ஹாய், இது வந்து Sunday vlog. Sunday வந்து நான் இன்றைக்கி என்ன சமைச்சேன், என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மீன் தான் வாங்கிட்டு வந்தேன். ஷீலா மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து எடுத்து நான்
வாங்க நான் எப்படி வைக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து மீனெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வந்துடணும். இதோ கீழே வந்துட போதும். க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். போயிட்டு மீன் வாஷ் பண்ணணும். அதனால இந்த சேரை வந்து விளையாட வச்சுட்டு விட்டுட்டு போயிட்டு மீனை வந்து கழுவிட்டு வந்துடணும். இது பார்த்தீங்கன்னா அவங்க சித்தப்பா வாங்கி கொடுத்தாரு, ஒரு டிராயிங் பண்ணுறது புக்ஸ் அந்த மாதிரி. இது வந்து பிரித்து அவங்கள கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் விளையாட வச்சுட்டு அப்புறம் போயிட்டு நான் சமையல் வேலையை பார்க்கணும். என்னதுமா இது? என்னது இது? என்னது இது? என்னது இது சொல்லு. ஒருத்தர் விளையாடுறதுக்கு மேலே போயிட்டாரு. இவரெல்லாம் விளையாட்டுல சேர்க்க மாட்டாங்க. அவங்கவுங்க அந்த பெரிய பசங்க பெரிய பசங்க கூட தான் விளையாடுறாங்க. ஸோ குட்டி பசங்கெல்லாம் சேர்த்துக்க மாட்றாங்க. அதனால இந்த சார் மட்டும் இங்க இருக்காரு. ஓப்பன் பார்த்தீங்கன்னா ஒரு பெயிண்ட் டப்பா ஒன்று, அது பெயிண்ட் அடிக்க ஒரு ப்ரஷ்ஷு, இது ஸ்டாண்டோ. ஆமாம், புக்கு வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டு நினைக்கிறேன். இது வந்து drawing book, colouring book, colour பண்ணுற மாதிரி கலரிங் புக். போடா, இது இங்கே கலர் வைக்கணுமோ? இது ஏதோ ஸ்டிக்கர் மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை இது பிரித்து அதில் ஒட்டணுமானு தெரில. ஸோ இது வந்து கலர் பண்ணுற மாதிரி புக்கு. ஸோ இதில் பாண்டா தான் இருக்குது. இப்படி இப்படி இருக்குது போல். இது எல்லாத்தையும் கலரிங் பண்ணுறதுக்கு. ஸோ பெயிண்ட், ஒரு ப்ரஷ்ஷு கொடுமா, ப்ரஷ்ஷு கொடுமா, ப்ரஷ்ஷு கொடுமா. தரமாட்டியா? ப்ரஷ்ஷு தரமாட்டியா? தரமாட்டேன். ப்ரஷ், ஐயோ அது பல்லு விளக்குற ப்ரஷ் இல்லை, கலரிங் பண்ணுற ப்ரஷ் வாயில் வச்சிருக்க. சுச்சோ ஐயோ, ஆமாம் அது கையில் கொடு, அம்மா கையில் கொடு. தாடா தாடா, அம்மாட்ட தாடா, தாடி சல்ல குடி. அம்மா அம்மா புக்கில் பெயிண்ட் பண்ணலாமா? பெயிண்ட் பண்ணலாமா? வேணாவா? அக்கா உன்னையும் பண்ணுறீங்களா ரெண்டு பேரும்? வேணாவா? வேணா? சரி ஓகே, அப்போ நானே எல்லாமே பெயிண்ட் பண்ணி நானே விளையாடுறேன், நீங்கள் வேணாம் சரியா? நான் விளையாடுறேன். ஆ அப்போ உனக்கும் வேணாவா? யாருக்குமே வேணாவா? ம் எல்லாத்துக்கும் ஒரு சிரிப்பு. சரி, இது நம்ம அம்மா சமையல்லாம் முடிச்சுட்டு வந்து இதை நம்ம கலரிங் பண்ணலாம். சரி, எடுத்து வச்சிடலாம். எனக்கு இப்போ வேலை இருக்கு. இந்த ஸ்டிக்கர்லாம் இதில் ஒட்டுறதுக்கோ தெரில, அப்புறம் பார்க்கலாம். இதை எடுத்து வச்சுட்டு
க்ளீன் பண்ணுறதுக்கு தேவையான வெப்பன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கத்தி, இந்த சிசர், இதை வச்சு நான் எல்லா மீனையும் க்ளீன் பண்ணிடுவேன்.
நியூஸ் பேப்பர் கீழே போட்டுட்டு வந்து மீனை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஒரு நியூஸ் பேப்பர் இப்போ நான் இப்படி போட்டுட்டேன். உட்காந்து தான் இவனை பார்த்துட்டே தான் க்ளீன் பண்ண முடியும். ஸோ நான் வந்து கத்தியை வச்சு, கத்தியும் சிசரும் இது ரெண்டும் போதும் எனக்கு. நான் இதிலே வந்து அந்த பெறாலெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணுறோம். ஒருத்தன் வந்து பக்கத்துலேயே வந்து உட்காந்துட்டான். என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்த்துட்டு இருக்கான் பாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த சைடில் இருக்க பெறாலாம் சிசர் வச்சு கட் பண்ணிப்பேன். கட் பண்ணிட்டு அதுலேயே ஒரு குடல் வெளில தொங்கி போச்சு, கட் பண்ணி போடணும். இந்த சைடில் இருக்க பெறாலாம் இப்படி கட் பண்ணி எடுத்துட்டு இப்படி கீழே இருக்கிறதையும் வந்து சிசர் வச்சு இப்படி கட் பண்ணிப்பேன். அந்த இது கொடுக்கும். இப்போ இந்த பெறாலெல்லாம் வந்து இந்த மாதிரி இந்த கத்தியை வச்சு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிப்பேன். இதுலேயே வந்து இப்படி பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணிட்டு இப்போ இந்த மாதிரி வந்து கோடு போட்டுட்டு இப்போ இந்த தலையை மீன் அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை. சரி, இதுதான் முள்ளு பெறாலும் கம்மியாக இருக்க மீன். அதனால் இதை வாங்கினேன். இப்படி உள்ள இருக்க அந்த குடலெல்லாம் எடுத்துருவேன். எடுத்துட்டு இப்படி கோடு போட்டதை வந்து சிசரில் இந்த மாதிரி வந்து கட் பண்ணிப்பேன். கையறாங்க இந்த மாதிரி வந்து கட் பண்ணிப்பேன். பாப்பா போய் வாங்கி போ.
கொஞ்சம் சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து கழுவிட்டு இந்த மீனையும் வந்து கழுவிட்டு சமைக்க ஆரம்பிக்கணும்.
நான் அழகாக வரைய போகிறேன். காட்டு, கலரிங் பண்ணு. மேட்டை விடு. அங்கே ஒரு ஆள் காருடைய பேர் பார்ட்ஸை ஃபுல்லாக கழட்டி ஆகுது. இங்கே ஒரு ஆள் வந்து கலரிங் பண்ணிட்டு இருக்கு. குகன் சார் என்ன பண்றீங்க? சார் என்ன பண்றீங்க சார்?
மீன் குழம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, மாங்காய் போட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மாங்காய் ஸோ எடுத்து வச்சுட்டேன். மீன் கழுவி வச்சாச்சு. இந்தாண்ட சாப்பாடு உட வச்சாச்சு. இப்போ இதெல்லாம் கட் பண்ணிட்டு மீன் குழம்பு வந்து வச்சிடலாம். பசங்க வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்குள்ளேயே வந்து சமையல் எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் மீன் வந்து குழம்புல போட்டுட்டு கொஞ்சம் வந்து வறுத்துடலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி பார்க்கலாம் நான் எப்படி வைக்கிறேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. மாங்காய் குழம்புக்கு போடலான்னு எடுத்தேன். ஆனால் வந்து
நல்லா டேஸ்டா இருக்கு இனிப்பா மாங்காய். அப்படியே சாப்பிடுவோம்னு நினைக்கிறேன். வெங்காயம் தக்காளி மாங்காய் குழம்புக்கு எடுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து குழம்பு வதக்கணும். தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு போட்டுக்கிறேன். போட்டதுக்கு அப்புறம் வெந்தயம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வந்து புளி வந்து எடுத்து ஊற வச்சுட்டேன். ஒரு லெமன் சைஸ் அளவு வந்து புளி. தக்காளி
தக்காளியுமே போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி குழைய வதக்கிக்கலாம். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டு அதையுமே போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் வந்து போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டோன்னே அடி பிடிக்கும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸ் அளவு கொஞ்சம் புளி, ஏன்னா மீன் குழம்புக்கு நம்ம கொஞ்சம் புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் எடுக்கணும். அதை வந்து திப்பி இல்லாமல் கரைச்சி ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கிட்டு அதுலேயுமே 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து போட்டு கரைச்சி தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். இப்போ குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணியுமே வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வந்து திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஊற்றிட்டு உப்பு காரம் எல்லாமே வந்து செக் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் மாங்காய் வந்து கடைசியாக தான் சேர்க்கணும். ஏன்னா மாங்காய் வந்து ரொம்ப குழஞ்சிரும், சீக்கிரமாக வெந்துடும் அது. அதனால் கடைசியாக மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்க்கும் போது மீன் குழம்பு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லாவே வந்து மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், மீன் ஒன்று ஒன்றாவே வந்து நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மீன் போட்டு நான் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க வச்சோன்னா மீன் நல்லா உடஞ்சிரும். ஸோ குழம்பெல்லாம் இப்போ வச்சு முடிச்சியாச்சு, சாதம் வச்சாச்சு. அப்புறம் அந்த கொஞ்சம் மீன் எடுத்து வச்சுருந்தேன், அதுலேயுமே வெறும் குழம்பு மிளகாத்தூள் உப்பு போட்டு அதையுமே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். ஸோ Sunday vlog வந்து இப்படி தான் போச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் உட்காந்து சாப்பிட வேண்டியது தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி.